வணக்கம். நீங்கள் எடுத்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மாப்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மகிழ்ச்சியும் மறையலும் வடகிழக்கில் இருவேறு முகங்களை காட்டிய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம். மலையகத்தில் கருப்பு கொடி போராட்டங்கள், எங்களுக்கு சுதந்திரம் எங்கே மக்கள் கேள்வி. பொருளாதார சுதந்திரமே உண்மையான சுதந்திரம், எழுபத்தி ஐந்து ஆண்டுகால சாபம் என்ற கருத்தை ஜனாதிபதி நிராகரித்துள்ளதாக ஹர்ஷ டி சில்வா வரவேற்பு. பட்டதாரிகளை ஆசிரியர் சேவைக்குள் உள்ளிருக்க வர்த்தமானி வெளியீடு. இலங்கையின் பல பாகங்களில் அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமழை வெளியான முன்னறிவிப்பு. கொரோனா கொழும்பு தனியார் பேருந்து சேவை புறக்கணிப்பு. டிஜிட்டல் மயமாகும் அபராத கொடுப்பனவு கௌபே செயலி மூலம் நாற்பத்தி ஆறாயிரத்துக்கும் அதிகமானோர் அபராதம் செலுத்தி சாதனை. இந்தியாவிலிருந்து இலங்கை வந்தடைந்த புனித தாதுக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று தரிசனம். பதுளையில் உணவக கட்டடம் ஒன்றில் தீப்பரவல்.
அவையமது தலைப்புச் செய்திகள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினமான இன்றைய தினம் தமிழர்களுக்கு இது சுதந்திர தினம் அல்ல என்பதை வலியுறுத்தி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தமிழர்கள் கரிநாள் போராட்டங்களை முன்னெடுத்தனர்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் விடுத்த அழைப்பிற்கு ஆதரவாக மக்கள் அமைப்புகள், அரசியல் கட்சிகள் மற்றும் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் ஒன்றிணைந்து வீதிகளில் இறங்கி போராடினர். கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் ஒன்றில் இன்று காலை பத்து முப்பது மணியளவில் ஆரம்பமான போராட்டம் ஏ ஒன்பது வீதி ஊடாக டிப்போ சந்தி வரை பேரணியாக சென்றது. கிளிநொச்சி நகரில் உள்ள அனைத்து வர்த்தக நிலையங்களும் மூடப்பட்டு போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவு வழங்கப்பட்டது. டிப்போ சந்தியில் இடம்பெற்ற அரசு சுதந்திர நிகழ்வுக்கு அருகே பேரணி சென்றபோது போராட்டக்காரர்களை போலீசார் தடுக்க முயன்றதால் பதற்றம் ஏற்பட்டது. மாணவர் அமைப்பினரின் தலையீட்டால் மோதல் தவிர்க்கப்பட்டது. இதன்போது பேரணியில் பங்கேற்ற வயோதிப தாய் ஒருவர் மயங்கி விழுந்த நிலையில் அங்கிருந்த போலீசார் அவருக்கு முதலுதவி வழங்கி பாதுகாப்பாக அனுப்பி வைத்தனர்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
இதேவேளை கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் இணைந்து மட்டக்களப்பில் மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்தனர். கல்லடி பாலத்திலிருந்து காந்தி பூங்கா நோக்கி செல்ல முயன்ற பேரணியை போலீசார் மறைத்தனர். காந்தி பூங்காவில் அரசு நிகழ்வுகள் நடப்பதால் அங்கு செல்ல அனுமதி மறுக்கப்பட்டது. வெள்ளை பாலம் பகுதியில் போலீசாரால் வீதி தடைகள் ஏற்படுத்தப்பட்ட போது போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இறுதியில் வீதியிலேயே அமர்ந்து மாணவர்கள் கரைநாள் பிரகடனத்தை வாசித்தனர். இதன்போது ஒரு போராட்டத்தை கூட சுதந்திரமாக நடத்த முடியாத எங்களுக்கு ஒவ்வொரு சுதந்திர தினமும் கரைநாள் தான் என்று காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் கவலையுடன் தெரிவித்தனர். இதேவேளை இலங்கையின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் இன்று கொண்டாடப்படும் நிலையில் யாழ் பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடி ஏற்றப்பட்டது. ஸ்ரீலங்கா அரசின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் தமிழ் மக்களின் கரிநாள் என்பதை அரசாங்கத்திற்கு கூறும் முகமாக இவ்வாறு கருப்பு கொடி ஏற்றப்பட்டது. தமிழ் மக்களின் பூர்வீக நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுவது, அரசியல் கைதிகளின் விடுதலை மற்றும் இனப்படுகொலைக்கு நீதி கோரி இந்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. வவுனியாவிலும் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் கருப்பு பட்டிகளை அணிந்து போராட்ட பந்தலில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பின்வரும் கோரிக்கைகளை முன்வைத்தனர். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு சர்வதேச நீதி வேண்டும். தமிழ் மக்களின் பூர்வீக நிலங்கள் சிங்கள பௌத்தமயமாக்கப்படுவதை நிறுத்த வேண்டும். அரசியல் கைதிகள் நிபந்தனைகளின்றி விடுவிக்கப்பட வேண்டும். ஊடகவியலாளர்கள் படுகொலைகளுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். இதேவேளை முல்லைத்தீவு மல்லாவி நகரில் சுதந்திர தினத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அனைத்து வர்த்தக நிலையங்களும் மூடப்பட்டன. கடைகளுக்கு முன்பாக கருப்பு கொடிகள் பறக்கவிடப்பட்டு மக்கள் தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
மலையகத்தில் மஸ்கெலியா லெங்கா தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் மாணவர்கள் இணைந்து முன்னெடுத்த போராட்டம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
கடந்த இருநூற்று மூன்று வருடங்களாக லங்கா பிரிவில் வசிக்கும் மக்கள் தமது தோட்டத்திற்கான பிரதான வீதி செப்பனிடப்படாததை கண்டித்து ஐந்து கிலோமீட்டர் தூரம் கருப்பு கொடிகளுடன் நடைபயணம் மேற்கொண்டனர். வீதி வசதி இல்லாததால் கர்ப்பிணி பெண்களையும் நோயாளிகளையும் தொட்டில் கட்டி தூக்கிச் செல்லும் அவலநிலை நீடிப்பதாக அவர்கள் வேதனை தெரிவித்தனர். இவ்வாறு மருத்துவமனை கொண்டு செல்லும் வழியில் பலர் உயிரிழந்துள்ளதாகவும் பிரசவங்கள் பாதையிலேயே நிகழ்ந்துள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். நாடு எழுபத்தி எட்டாவது சுதந்திரத்தை கொண்டாடும் வேளையில் அடிப்படை வீதி வசதி கூட இல்லாத எமக்கு இது சுதந்திர தினம் அல்ல என்று கூறி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த விடயத்தில் உடனடியாக தலையிட வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர்.
சுதந்திரம் தினம் இருந்தாலும் சுதந்திரமாக இருந்தாலும் நிறைய பிரச்சனைகள் தான் இருக்காங்க. எங்கள் தோட்டத்தை லெங்கா டிவிஷன் தோட்டத்தோட பாதையை பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்குது. நாங்கள் இதே ஒரு அவசரம், ஒரு பிரபா கிடைக்கிறவங்களோ இல்லை ஒரு நோயாளியோ இந்த தோட்டத்துலேருந்து அவங்கள ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கும் போது கூட என்ன ஆகுதுன்னா, இந்த ரோட்டில் இப்போ அவசரத்துக்கு பத்தொம்போது தொண்ணூறுக்கு கால் பண்ணும்போது அவங்க வந்து எங்கள் வர்றாங்க வர்றாங்க எங்களுக்காக வர்றாங்க. வந்தாலும் மெயின் ரோட்லேயே நின்றுட்டு எங்கள் ஏரியாவுக்கு வரதில்லை. நாங்கள் ஒரு நோயாளியை இங்கேருந்து கொண்டு போகிறதுக்கு ஒரு முடி ரொம்ப அவசரமாக கொண்டு போகணும் அப்படின்னா நாங்கள் என்ன செய்யறோம்னா, ஒரு நான் சேரில் உட்கார வச்சு அவங்கள வச்சு அப்படியே தூக்கிட்டு போகிறோம். ஏன்னா வாகனத்தில் இந்த ரோட்டில் போகிறத விட வேகமாக தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். ஏன்னா சாதாரணமாக ஒரு பத்து மணிக்கு ஒரு ஒரு பத்து மணிக்கு இந்த ஆட்டோவில் ஏறி உட்காந்துட்டாங்கன்னா ஒரு நோயாளியை தூக்கி ஒரு வெஹிக்கிள் வச்சுட்டு நாங்கள் கொண்டு போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த ரோட்லேருந்து நாங்கள் மெயினுக்கு போகிறதுக்கு மேக்ஸிமம் அரை ஹவர் பிடிக்கும். அதே அவங்க ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, வேகமாக கொண்டு போக முடியாது, மெதுவாக தான் கொண்டு போனால் ஒன் ஹவர் ஆகுது. அப்போ ஒன் ஹவர் தூரத்தில் நாங்கள் அவங்கள கொண்டு போயிட்டு காப்பாற்றணும்னு நினைக்க முடியாது. பாதி தூரத்தில் போகிற வழியிலேயே எத்தனையோ பேர் இறந்துருக்காங்க. அவங்கள எங்களால் காப்பாற்ற மு காப்பாற்ற முடியாமல் போயிருக்கு.
எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை அனைவரும் மிக சந்தோஷமாக கொண்டாடுகிறார்கள். ஆனால் எமது எங்கள் நான் எங்கள் ஊரில் வந்து நாங்கள் வந்து மிக துன்பமாக தான் இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுறோம். என்னென்னா எங்கள் ஊரில் வந்து ரோட்டு வந்து நாங்கள் பிறந்ததுலேருந்து எங்களுக்கு இன்னும் ரோட்டு செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்னு எல்லாம் வராங்க. ஆனால் செஞ்சே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள் ஸ்கூல் போகிற டைம்லலாம் மழை காலம்லாம் வந்துருச்சுன்னா இந்த மரங்கள்லாம் விழுந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணி கால் பண்ணி வீல் ஏதாவது வர சொன்னாலும் அவங்க வந்து டக்குன்னு வர மாட்டேங்கிறாங்க. போ போன போய் அப்படி தான் எங்களுக்கு கொலையை கொத்தி போயிட்டு எங்கள் ஹாஸ்பிட்டலில் சில பேர் எல்லாம் இறந்து இறந்து போயிடுறாங்க.
மறுமுனையில் இலங்கையின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்று வடமாகாணத்தின் வவுனியா மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களில் பல்வேறு சிறப்பு நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன.
வன்னி மக்கள் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை பிரதிபலிக்கும் நோக்குடன் பிரம்மாண்டமான வாகன பேரணியின் நடைபவனியும் வவுனியாவில் இடம்பெற்றது. வவுனியா புதிய பேருந்து நிலைய பகுதியில் ஆரம்பமான இந்த பேரணி வைத்தியசாலை சுற்றுவட்டம் ஊடாக பசார் வீதியை வந்தடைந்து பின்னர் கண்டி வீதியில் நிறைவுற்றது. தேசிய கொடிகளை ஏந்தியவாறு ஏராளமான வாகனங்கள் அணிவகுத்து சென்றன. அத்துடன் பல்வேறு இனங்களின் கலாச்சார விழுமியங்களை வெளிப்படுத்தும் வகையிலான நடைபவனியும் பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்தது.
இந்நிகழ்வில் வன்னி மக்கள் ஒன்றிய உறுப்பினர்கள், மதகுருமார்கள் மற்றும் பல்வேறு பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதேவேளை கிளிநொச்சியிலும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர நிகழ்வுகள் மிகுந்த எழுச்சியுடன் இடம்பெற்றன. வடக்கு மாகாண மக்களின் உரிமைகளை பாதுகாக்கும் அமைப்பின் ஏற்பாட்டில் இன்று காலை பதினொன்று முப்பது மணியளவில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்ட அரசு அதிபர் பிரதம அதிதியாக கலந்து கொண்ட இந்த நிகழ்வில் சிறுவர்களால் தேசிய கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. இன நல்லிணக்கம் மற்றும் உலக சமாதானத்தை வலியுறுத்தி வெண்புறாக்கள் பறக்கவிடப்பட்டன.
விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி பாரிஸ் லாச்சப்பல்.
இலங்கையில் உள்ள தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் சிங்களம், தமிழ் மற்றும் ஆங்கில மொழி மூலங்களில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களுக்காக தகுதியுள்ள பட்டதாரிகளிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன.
இலங்கை ஆசிரியர் சேவைக்கு பட்டதாரிகளை இணைத்துக் கொள்வதற்காக நடத்தப்படுகின்ற இந்த ஆட்சேர்ப்பு தொடர்பான முழுமையான விவரங்கள் தற்போது வெளியிடப்பட்டுள்ளன. ஆசிரியர் சேவைக்கு விண்ணப்பிப்பதற்கான இணையவழி முறைமை நாளை முற்பகல் ஒன்பது மணிக்கு ஆரம்பமாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி இரவு ஒன்பது மணி வரையில் விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அரசு சேவையில் இல்லாத பட்டதாரிகளிடமிருந்து இதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. இதற்கான இணையவழி முறைமை பிப்ரவரி இருபதாம் தேதி முற்பகல் ஒன்பது மணிக்கு ஆரம்பமாகி மார்ச் ஐந்தாம் தேதி முற்பகல் ஒன்பது மணியுடன் நிறைவடையும். இணையதளத்தில் உள்ள அவர் சர்வீஸ் பிரிவின் கீழ் ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் வழியாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும். விண்ணப்பங்களை இணையவழி முறைமையூடாக மாத்திரமே சமர்ப்பிக்க முடியும் என்று வர்த்தமானி அறிவித்தல் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஹொரணை கொழும்பு நூற்றி இருபது மார்க்கத்தில் சேவையில் ஈடுபடும் சொகுசு மற்றும் சாதாரண தனியார் பேருந்துகள் நேற்று முன்தினம் ஆரம்பித்த பணி புறக்கணிப்பு போராட்டம் இன்றும் தொடர்கிறது.
ஹொரணையிலிருந்து ஹகதுடுவ அதிவேக நெடுஞ்சாலை ஊடாக புறக்கோட்டை வரை சேவையில் ஈடுபடுவதற்கு புதிய பேருந்து ஒன்றிற்கு அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பணி புறக்கணிப்பு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக பேருந்து சங்கங்களுக்கும் வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவருக்கும் இடையில் நேற்று மாலை கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இதன்போது போராட்டக்காரர்களின் கோரிக்கைகளை தலைவர் நிராகரித்த காரணத்தினால் இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்துள்ளது. இதன் காரணமாக இன்றைய தினம் குறித்த வீதியின் போக்குவரத்து நடவடிக்கைகளுக்காக இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டன.
பதுளை நகரில் உள்ள பிரபல உணவக கட்டடம் ஒன்றில் இன்று காலை திடீரென ஏற்பட்ட தீ விபத்தில் உணவக கட்டடம் தீக்கிரையாகியுள்ளது.
பதுளை மாநகர தீயணைப்பு படையினரின் கடும் முயற்சியினால் தீப்பற்றல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட போதிலும் உணவகத்திலிருந்த உணவுப் பண்டங்கள், உணவகத்தின் அத்தியாவசிய பொருட்கள் தீக்கிரையாகியுள்ளன. குறித்த சந்தர்ப்பத்தில் உணவகத்திலிருந்து வெளியேற முடியாமல் புகை மண்டலத்தால் மூச்சு திணறலுக்குள்ளாகி காயங்களுக்குள்ளாகிய இரண்டு பேர் பதுளை பொது வைத்தியசாலையில் பாதுகாப்பாக சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக அறிய முடிகின்றது. குறித்த தீ விபத்து சம்பந்தமாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாடு சுதந்திரம் பெற்று எழுபத்தி எட்டு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள போதிலும் மக்கள் உண்மையான சுதந்திரத்தை அனுபவிக்க வேண்டுமானால் நாடு பொருளாதார சுதந்திரத்தை அடைவது மிக முக்கியம் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்தார்.
இன்று காலை சுதந்திர சதுக்கத்தில் இடம்பெற்ற உத்தியோகபூர்வ கொண்டாட்டங்களில் கலந்து கொண்ட பின்னர் தனது சமூக ஊடக பக்கத்தில் நேரடி காணொலி ஒன்றினை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டார். சுதந்திரம் கிடைத்து பல தசாப்தங்கள் கடந்தும் நாடு இன்னும் முழுமையான பொருளாதார சுதந்திரத்தை எட்டவில்லை என்று அவர் சுட்டிக்காட்டினார். உண்மையான சுதந்திரம் என்பது மக்கள் தங்கள் உழைப்பையும் செல்வத்தையும் தங்கள் விருப்பப்படி பயன்படுத்திக் கொள்ளும் திறனாகும் என்றும் அவர் விளக்கமளித்தார். உலக நாடுகளுடன் பாலங்களை அமைத்து மக்களின் திறன்களுக்கேற்ப பொருளாதாரத்தை மேம்படுத்தி அதன் பலன்களை அனைவருக்கும் சமமாக பகிர்ந்தளிக்கப்படும் ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதே தனது தொலைநோக்கு பார்வை என்று அவர் தெரிவித்தார். இந்த ஆண்டு சுதந்திர தின உரையில் ஜனாதிபதி ஆற்றிய கருத்துக்களை ஹர்ஷ டி சில்வா விசேடமாக சுட்டிக்காட்டினார். கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் நாட்டில் நல்லதும் கெட்டதும் நடந்தேறி வருகின்றது என்று கூறி அரசியல் மேடைகளில் பேசப்பட்டு வந்த எழுபத்து ஐந்து ஆண்டுகால சாபம் என்ற கருத்தை ஜனாதிபதி இன்று நிராகரித்துள்ளதாக ஹர்ஷ டி சில்வா தெரிவித்தார். வரலாற்றில் நடந்த நல்ல விடயங்களை நாம் அங்கீகரித்து அவற்றை முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என்பதே தமது நிலைப்பாடு என்றும் அவர் கூறினார். எழுபத்தி எட்டு ஆண்டுகால வரலாற்றில் நாம் அடைந்துள்ள வலுவான மற்றும் நியாயமான சாதனைகளை அடித்தளமாக கொண்டு முன்னேற வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், சிங்கள, தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு பலமான நாடாக இலங்கை கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்பதே தமது விருப்பம் என்றும் தெரிவித்தார்.
போக்குவரத்து விதிமீறல்களுக்காக விதிக்கப்படும் அபராத தொகையினை செலுத்துவதற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட கவுபே செயலிக்கு சாரதிகள் மத்தியில் பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
போலீசார் வெளியிட்டுள்ள தரவுகளின்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் மொத்தம் நாற்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்று முப்பத்து ஐந்து சாரதிகள் இந்த செயலி ஊடாக தமது அபராத தொகையை செலுத்தியுள்ளார்கள். டிஜிட்டல் முறையிலான இந்த கொடுப்பனவு முறைமை சாரதியின் நேரத்தையும் அலைச்சலையும் பெருமளவு குறைத்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து இந்த செயலியின் பயன்பாடு மேலும் அதிகரித்துள்ளது. கடந்த ஜனவரி முதலாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரையிலான குறுகிய காலத்தில் மட்டும் பதினோராயிரத்து எழுநூற்று பதினைந்து சாரதிகள் தமது போக்குவரத்து விதிமீறல் அபராதங்களை கௌவை மூலம் செலுத்தியுள்ளார்கள். வசூலிக்கப்பட்ட அபராத தொகையின் அடிப்படையில் பார்க்கின்ற போது அதிவேக நெடுஞ்சாலை போக்குவரத்து பிரிவினாலேயே அதிகளவான அபராத தொகை ஈட்டப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தபால் நிலையங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியமின்றி கையடக்க தொலைபேசி மூலம் அபராதத்தை செலுத்துகின்ற இந்த வசதி போக்குவரத்து போலீஸ் பிரிவின் நவீனமயமாக்கல் நடவடிக்கைகளில் ஒரு முக்கிய மைல்கல்லாக கருதப்படுகின்றது.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். பிரசன்னம் பார்த்தல், திருமண பொருத்தம், திதி நட்சத்திர கணிப்பு, நல்ல நேரம் கெட்ட நேரம், ஒரு மணி நேரத்திற்குள் பதில், அவசர ஜோதிட சேவை. இலங்கையின் தெற்கு பகுதியில் வங்காள விரிகுடாவில் நிலவும் காற்று சுழற்சி காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் அடுத்த இரு தினங்களும் கனமழை பெய்யக்கூடும் என யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
மேற்கு நோக்கி நகரும் அயன சமுத்திர வளித்திணிவின் செல்வாக்கினால் இந்த வானிலை மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு மாகாணத்தில் இன்று முதல் பிப்ரவரி ஆறாம் தேதி வரையில் பல இடங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் சற்று கனமான மழையும் பெய்வதற்கு வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணத்தில் நாளை பல பகுதிகளில் கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையும் பெய்யக்கூடும். நாளை மறுதினம் மிதமானது முதல் சற்று கனமானது வரையிலான மழை எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய ஊவா, மேற்கு சப்ரகமுவ மற்றும் தெற்கு மாகாணங்களில் பிப்ரவரி ஐந்து முதல் ஆறு ஆகிய தேதிகளில் இந்த பகுதிகளில் கனமழை பெய்யும். ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. கொழும்பு மாவட்டத்தில் குறிப்பாக கொழும்பு மாவட்டத்தின் பல பகுதிகளுக்கும் பிப்ரவரி ஏழாம் தேதி வரையில் கனமழை நீடிக்கும். சில இடங்களில் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இன்று முதல் வடக்கு கிழக்கு மற்றும் தென்கிழக்கு கரையோரங்களில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். கடலோரங்களில் காற்றின் வேகம் மணிக்கு முப்பது இலக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையிலும், வடக்கு கிழக்கு வடமத்திய மாகாணங்களின் உள்நில பகுதிகளில் மணிக்கு இருபத்தைந்து இலக்கம் முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசக்கூடும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
இந்திய அரசாங்கத்தின் முழுமையான அனுசரணையுடன் புத்த பெருமானின் புனித தாதுக்கள் இன்று பிற்பகல் ஒரு மணி அளவில் விசேட விமானம் மூலம் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தன.
விமான நிலையத்தை வந்தடைந்த புனித தாதுக்கள் இன்று மாலை கொழும்பு ஹூனுப்பட்டிய கங்காராம விகாரைக்கு மிக பிரம்மாண்டமான ஊர்வலம் மூலம் எடுத்துச் செல்லப்பட உள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று பிற்பகல் புனித தாதுக்கள் தரிசனம் உத்தியோகமாக ஆரம்பித்து வைக்கப்படவுள்ளது. இதனைத் தொடர்ந்து விசேட வழிபாடுகள் இடம்பெறவுள்ளன. நாளை முதல் எதிர்வரும் பிப்ரவரி பதினோராம் தேதி வரையில் கொழும்பு கங்காராம விகாரையில் பொதுமக்கள் இந்த புனித தாதுக்களை தரிசிப்பதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. புனித தாதுக்களை தரிசிக்க பெருமளவிலான பக்தர்கள் வருகை தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் கங்காராம விகாரை சூழவுள்ள பகுதிகளில் விசேட போக்குவரத்து ஏற்பாடுகள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
நுவரெலியா வட்டவளை மவுஞ்சின் தோட்டத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பாண்டியன் ராஜேஸ்வரி அவர்கள் இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை அன்று காலமானார். திருகோணமலை அன்புவழிபுரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு அருந்தவராஜா காண்டீபன் கண்ணன் அவர்கள் இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு காலையடியை பிறப்பிடமாகவும் கனடா டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ஜெயராசா ராசையா அவர்கள் இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் கோப்பாயை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த பிரம்மஸ்ரீ ச செம்பொற் சோதீஸ்வர சர்மா அவர்கள் மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.